வெங்காயம் பூண்டே இல்லாமல் சூப்பரான வெறும் தக்காளி ரெண்டு பருப்பு மட்டுமே வச்சு சூப்பரான நல்லா டேஸ்ட்டான அட்டகாசமான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சட்னி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க இட்லி வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த வீட் உங்கள் வீட்டில் இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கடலை எண்ணெய். எண்ணெய் சூடேறதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு தோல் உளுந்து. என்கிட்ட தோல் உளுந்து இருக்குது, அதனால் நான் தோல் உளுந்து சேர்த்துக்கிறேன். தோல் உளுந்து இல்லை, வெறும் அந்த உதயம் உளுந்து ஒயிட் உளுந்து தான் இருக்குன்னா நீங்கள் அந்த உளுந்து கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு காஷ்மீர் மிளகாய், ரெண்டு காரத்துக்கு வரமிளகா. கலருக்காக நான் காஷ்மீர் மிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு கலர் வேணான்னா நீங்கள் வெறும் வரமிளகா கூட நாலு மிளகாயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் இதை நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு வெங்காயம் எதுவுமே இல்லாமல் சூப்பரான ஒரு சட்னி டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம தோசை கூட இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பருப்பு எதுவுமே கருகாமல் அடுப்பு சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு சட்னிக்கு தேவையான உப்பு நான் இப்பயே தக்காளி வதக்கும் போதே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம உப்பு சேர்த்தா தக்காளி டக்குன்னு ஈஸியாக வதங்கிடும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நான் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வதக்கின பொருள் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு சின்ன தாளிப்பு போட்டுக்கலாம்.
சூப்பரான வெங்காயம் பூண்டு இல்லாமல் தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.